NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது சனி வக்கர பயிற்சி. சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக வக்கரமாகிறார். அப்படி வக்கரம் அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறப்போகுது என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கான பலனை முழுமையாக பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் உறுதியாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே மிக பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். அதே போல் வீடியோ பார்த்தது மட்டும் போதாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து என்ன பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இந்த ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கிற முடியும். வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ளே போகலாம். சனி பகவான் நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர காலங்களில், சனி வக்ர பயிற்சி காலங்களில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? காலபுருஷன் ராசிக்கு 12ஆம் இடம், 12ஆம் இடத்தில் அமர்ந்தது. எல்லா ராசிக்கும் வீடியோ போட்ட போகிறது மீன ராசி தான் போட முடியும். அப்போ பொறுமையின் சிகரம் மீனராசினியர்கள். எதையும் பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து பண்ணக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட எப்பவுமே உண்டு. அவசரமே பண்ண மாட்டீங்க. அப்படி அவசரப்பட்டால் என்ன பிரச்சனை வருங்கிறத நீங்கள் அனுபவத்தில் புரிஞ்சிருப்பீங்க. அப்போ அனுபவம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே இருக்கும். உங்களை பக்குவப்படுத்தி போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எங்கிட்ட பக்குவம் இருக்காங்கிறது தெரியாது. ஜோதிடர்கள் அத்தனை பேருக்குமே சொல்கிற விஷயந்தான். மீனராசிக்காரங்களை பக்குவப்பட்டு செயல்படுங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி பக்குவம் என்பது உங்களுடைய தாரக மந்திரமாகவே இருக்கும். ஆனால் இங்கே என்ன விஷயம் வந்து இந்த சனி வக்கர பயிற்சியில் உங்களுக்கு நிலைநாட்டுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையும் நம்மளுடைய மீன ராசி அன்பர்களை சனி பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடை செயல்படுத்த போகிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதி, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதியான சனி பகவான் ராசியிலேயே அமர்ந்து வக்கர நிலையில் அமர்ந்தனால உங்களுடைய விஷயங்களில் எல்லா செயல்பாடுகளும் உள்ள தடைகளை விலக்க போகிறார். கணவன் மனைவி பிரிய வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கூட ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேண்டாம் போ, உனக்கு எனக்கு செட் ஆகாது, நீ நானும் சேரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போன உறவு கூட மீண்டும் பேசலாமா, ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயங்கள், ஒரே ஒரு செயல்பாடுகள் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை 2 முறை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும்.
இப்போ ஒரு வேலையை பார்க்கணுன்னா நீங்கள் பக்காவாக பிளான் போட்டு செய்வீங்க. அதை 2 தடவை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ ஒரு கடைக்கு நகை வாங்க போனீங்கன்னா அன்றைக்கி நகை வாங்க போவீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுட்டு வந்துடுவீங்க. அப்போ மறுபடியும் போய் நகை வாங்குறதுக்காக இன்னொரு முறை போக வேண்டிய சூழ்நிலை உண்டு. இதே தான் சொல்கிறேன், நம்மளுடைய மீனராசி என்பவர்களை யாராவது திருமணம் முடித்து திருமண பந்தத்தில் முறிவு ஏற்பட்டது, இல்லை கணவன் மனைவி ஒரு ஆள் இல்லை அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்காக அந்த இரண்டாவது திருமண வாழ்க்கையை நடத்தி வைப்பதற்கான சூழ்நிலையை சனி பகவான் தன்னுடைய வக்கர நிலையில் உங்கள் ராசியில் அமர்ந்து கொடுக்க போகிறார். அப்போ இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கின்ற, இரண்டாவது திருமணத்துக்காக செயல்படுத்த மிக ஆவலாக இருக்கின்ற நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு உறுதியாக அதற்கான செயல்பாடு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், கவலைகள், போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் வெளியேறப்போகுது. அப்பாடி இப்போ தான் நிம்மதியாக இருக்கேன், உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை எனக்கு வெளியே போயிடுச்சு. எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஒன்றும் இல்லைன்றாங்க, எக்ஸ்ரே பண்ணி பார்த்தா ஒன்றும் இல்லைன்றாங்க, வீட்டுக்கு வந்தால் நான் கஷ்டப்படுறேன், நிறைய போராட்டத்தை சந்திக்கேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மையாகவே சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து கொடுக்க போகிறார் என்பது உண்மை. கிட்டத்தட்ட சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 84 நாட்கள் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் 56 நாட்கள் பூரட்டாதி நட்சத்திரமான மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த 138 நாட்களும் உங்கள் ராசியில் தான் அமர்ந்து அவர் என்ன பண்ணுறாரு, வக்கர நிலையிலிருந்து செயல்படுறார். அப்போ 2 முறை செய்ய வேண்டிய செயல்பாடுகள் எது எது இருக்கோ அதெல்லாம் செயல்படுத்துங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை உறுதியாக குறைஞ்சிரும். வரவுக்கு மேல் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை தயவு செய்து வந்தால் செஞ்சிடவே வேண்டாம். ரொம்ப ரொம்ப நிதானமாக இருங்க. யாராவது உங்களை உசுப்பேத்தி விடுவாங்க, அதை செய், இதை செய், அப்படி செய், இப்படி செய், இதை பண்ணு அப்படி கிடச்சிரும், அதை பண்ணு அப்படி கிடச்சிரும், போடாடே எனக்கு தெரியும், இப்போ நான் ஆரம்பித்தா பலபடி நான் மாட்டிக்கிடுவேன், நான் செய்ய மாட்டேனே அப்படின்னு சொல்லி உறுதி எடுத்துக்கோ. இது விளையாட்டுக்காக சொல்ல, உண்மையிலேயே உங்களுக்கு சீரியஸாக சொல்கிறேன். சொல்கிற விதம் அழுத்தம் இல்லாமல் கொடுக்கணுங்கிறக்காண்டி தான் உங்கள்கிட்ட இப்படி சொல்கிறேன். அதனால் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா, சரியான முறைகளை மட்டும் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. இந்த சனி வக்கர பயிற்சி உங்களை நிறைய விஷயங்களை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. பிரிந்த நட்பு, ரொம்ப ரொம்ப புரிந்து பிரிந்த நட்பு கூட சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு.
புதியதாக நட்புகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. அந்த நட்பை ஏற்றுக்கிறோமா வேண்டாமான்னு ஒரு முறைக்கு 4 முறை யோசித்து முடிவெடுத்து செஞ்சிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவசரப்பட்டு ஏற்றுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் நிறைய குழப்பத்தை இந்த 138 நாட்களுக்கு பிறகு சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் ஃபில்ட்ரு பண்ணி நட்பை வச்சுக்கோங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பணியில் வேலை பார்க்குற நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு உறுதியாக பதவி உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் சினிமா துறையில் வேலை பார்க்குற, கலைத்துறையில் வேலை பார்க்குற, சின்னத்திரையில் வேலை பார்க்குற, யூடியூப் சேனல் மூலமாக வேலை பார்க்குற அத்தனை விதமான நம்முடைய மீடியா துறையில் வேலை பார்க்குற நம்முடைய அன்பு நேயர்கள் அனைவருக்குமே, மீனராசியில் உள்ள அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அமோகமான வெற்றி, அமோகமான செயல்பாடு, உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் அங்கீகரிக்கக்கூடிய சூழ்நிலை கிரக ரீதியாக உறுதியாக ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை.